வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. saravanan meenatchi தொலைக்காட்சி தொடர்ல ஜோடியா நடிச்சு பிரபலம் ஆனவங்க தான் செந்தில் மற்றும் ஸ்ரீஜா. கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி இவங்க திருமணம் செய்து கொண்டாங்க. அப்போ அந்த திருமணம் பற்றி தான் பலரும் பேசி கொண்டிருந்தாங்க. தனது மனைவிய கேரளா ஏஞ்சல் என்று கொஞ்சி கொண்டிருந்தாரு செந்தில். தற்போது அவங்க சேர்ந்து மாப்பிள்ளை தொடர்ல நடிச்சு வராங்க. சரவணன் மீனாட்சி தொடர்ல நடிச்ச போது அவங்களுக்கு இடையில காதல் இல்லைன்னு திருமணத்துக்கு பிறகு காதலிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அவங்களுக்கு இடையில பிரச்சனை ஏற்பட்டிருக்காங்க. பிரச்சனை முற்றி செந்திலும் ஸ்ரீஜாவும் பிரிஞ்சு வாழ்ந்து வராங்களாம். இந்த தகவல் ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தி இருக்குங்க. ரசிகர்களின் விருப்பத்தை ஏற்றுதான் திருமணம் செய்ததா செந்தில் ஸ்ரீஜா முன்பே சொல்லியிருக்காங்க. செந்தில் ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆனவர் என்று ஸ்ரீஜாவை திருமணம் செய்யும் போது தகவல்கள் வெளியாயிருந்தது. இந்த நிலையில ஸ்ரீஜாவையும் அவர் பிரிஞ்சிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.